Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதுல காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபார பணிகள் இன்னைக்கு எப்படி இருக்கும், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்றதுனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி நமது ராசி பலன்கள் குறித்த நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுனால வாய்ப்பு கிடைக்கும். அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலுடன் இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப சூப்பரான வகையில பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல ஏழு கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ இந்த ரெண்டு கிரக அமைப்புகள் போதுங்க உங்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் மங்களகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் மாற்றித் தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தருதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளவோ முயற்சி பண்ணியும் உங்களுக்கு திருமணம் நடக்கல அப்படின்னா இப்போ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நல்ல நேரம் உங்களுக்கு கைகூடி வந்துள்ளதுங்க. இந்த மாதிரி நேரத்துல நீங்க சுபகாரியங்களுக்காக, குறிப்பாக திருமணங்களுக்காக பேச்சுவார்த்தைகள் அல்லது ஏதாவது ஏற்பாடுகள் செய்யணும் அப்படின்னா இப்போ நீங்க செய்யலாம். உங்களுக்கு அது அதிகமான சக்சஸை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள், நல்ல இன்பமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். உங்கள் மீது உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை கூடக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் இன்றைய தினம் நடைபெறுங்க. மேலும் இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து சமாளிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட நல்ல ஒரு மனப்பக்குவத்தோட இந்த தினம் விளங்கக்கூடிய ஒரு நாளாக அமையறதுனால இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. மற்றவங்களாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க ஈஸியாக புரிந்து கொள்வீங்க. நல்ல அப்சர்வேஷன் ஸ்கில் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே மற்றவர்களுடைய என்ன ஓட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை வந்து உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கும் சாதகமான சூழ்நிலையை அமைத்துக் கொள்வதற்கும் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்குங்க. உங்க மனசுல பாத்தீங்கன்னா முன்னேற்றத்திற்கான வழிமுறைகள் என்னென்ன இருக்குங்கிறத நீங்க புதிதாக நிறைய ஐடியாக்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதர வழியில உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ தாராளமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தர உங்களது உடன் பிறந்தவர்கள் ரெடியாக இருப்பாங்க. நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம் மற்றவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களை கூட நீங்கள் ஈஸியாக புரிந்து கொள்வீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு மேம்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது இன்னும் சிறப்பான நன்மைகளாக நீங்கள் அசைய சொத்துக்கள் வாங்க முடியுங்க. வீடு கட்டுறதை ஒரு கனவாக வைத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அந்த கனவு நிஜமாகும். அதற்காக நீங்க முயற்சி செய்யுங்க. உங்களுடைய முயற்சிகள் நல்ல முத்து முத்தான வெற்றிகளை பெற்றுத் தருங்க. உங்களுக்கான வீட்டை நீங்கள் கண்டிப்பாக இப்பொழுது உருவாக்க முடியும். அதற்கான நல்ல சூழல் இருக்குங்க. வீடு மட்டுமல்ல, நிலம், தோட்டம், அசையா சொத்துக்கள் ஏதாவது ஒரு சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறதுனால நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்கள் மீது தன்னம்பிக்கை இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இன்றைய தினம் உங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக உறுதியாகுங்க. அதனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. அலுவலக பணிகளில் நீங்க மற்றவர்களிடமிருந்து மதிப்பை பெறக்கூடிய வகையில டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க வந்து யார்கிட்டயா கடன் வாங்கியிருந்தீங்கன்னா உடனடியாக அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டிய நிர்பந்தங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்ப- இருந்தாலும் இன்றைய தினம் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. பண வரவுகளும் பண செலவும் இன்றைய தினம் சமமாக நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் சகோதர வழியில சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் வந்ததும் டக்குன்னு அதை நீங்க கெட்டியாக பிடிச்சிட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதுதான் நல்லது நண்பர்களே. மிஸ் பண்ணிட வேண்டாம். கொடுக்கல் வாங்கலாம் நீங்க டிரான்சாக்ஷன்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும். உங்க காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் ஆச்சரியமான நல்ல பரிசுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய காதல் என்னங்கிறத உங்களது மனம் கவர்ந்த காதலர் உணரக்கூடிய வகையில நீங்க சிறப்பான திட்டங்களை தீட்டுங்கள் நண்பர்களே. உங்களது காதலை நீங்க இன்றைய தினம் பகிர்வதன் மூலமாக அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இன்றைய தினம் விட்டு கொடுத்து வாழ்றது அப்படின்றதான் வாழ்க்கைங்கிறது நீங்க கண்டிப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையும். அந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு குடும்பத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. இன்றைய தினம் அற்புதமான நன்மைகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்க வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவம் அப்படின்றத நீங்க இன்றைய தினம் மகிழ்ச்சி பூர்வமாக உணர்வீங்க. அந்த அளவுக்கு திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கை குதூகலமாக அமையுங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமண வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்வுங்கிறத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால இல்லற வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை நீங்க பரிபூர்ணமா அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் செலவுகள் வரவுகள் எல்லாமே நீங்க சிறப்பாகவே இருக்கும். ஆனா நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமோட இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் பணத்தை மிச்சமும் பண்ண முடியுங்க. தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால இன்னைக்கு வேற வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களால் வெற்றிகரமாக முடியக்கூடிய நல்ல சூழல் இருக்குங்க. ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால திருமண ஏற்பாடுகள், வீடு கட்டுறது போன்ற பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அது சக்சஸ் ஆகி உங்களுக்கு பரவசம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் எயிட் வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் மீது உங்களுக்கே வந்து தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு என்னென்ன வகையில முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றத நீங்க இன்றைய தினம் தேடி தேடி அந்த மாதிரி வழிமுறைகளை வந்து மனதை உதயமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள். அதனால இன்னைக்கு நிறைய வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை எனக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க நிறைய முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு தெரியாமலேயே நீங்க ஈடுபடுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் காரணமாக நிறைய வெற்றிகள் உண்டுங்க. நல்ல முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிறந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு சிறப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதிற்கு பிடித்த கம்பெனியில் மனதிற்கு பிடித்த ஜாப் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. சிறப்பாக உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள். அது நீங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபமாக பயன்படுத்திக்கணும். மற்றவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்துல நீங்க ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. உடன் பிறந்தவர் வழியில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாதுங்க. இறுதியில உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் நல்ல ஆதரவு தரக்கூடிய ஒரு நாள். அதனால சந்தோஷம் கூடும். வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு நாள். அது நீங்க எந்த விதமான வாய்ப்புகளை மிஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கி கொள்ளாம நீங்க கரெக்டாக கச்சிதமாக உங்க வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க ஈஸியாக கஷ்டமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை இன்னைக்கு பெறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மனப்பக்குவம் உண்டாகும். மேலும் தன்னம்பிக்கை வரும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு உருவாகுங்க. சந்தோஷமான இன்பமான ஒரு நாள். தன்னம்பிக்கை கூடக்கூடிய புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.